மதுரை அழகப்பா நகரில் வந்து வீடு வந்து ஒத்திக்கு வருது. தனி வீடு, 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும். வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். லீஸ் அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 7 லட்சம். ரெண்டுமே அட்டாச் பாத்ரூமோடு வந்துடும். ஒன்று வந்து காமன் பாத்ரூம் வந்துடும். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், 2 இந்தியன் டாய்லெட். வீடு தனி வீடு. மெயின் ரோட்லேருந்து கொஞ்சம் தூரமாக தான் இருக்கும் வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் வந்து 100 ரூபா வாங்குவோம். கமிஷன் வந்து 2%. ஏரியா வந்து அழகப்பா நகரில் இருக்குது. 7 லட்சம் தனி வீடு.